அபிவிருத்தி உத்தியோகத்தர் அவர்களை.
கட்சியின் செயலாளர் அவர்கள் தலைமை உரை வழங்குவார்.
சமூகத்தில் இருக்கின்றது. ஆனாலும் இந்த பிரதேசத்தினுடைய ஒரு தொழில் சார்ந்த ஒரு நிகழ்வை முன்னெடுப்பதற்காக, தொழில் சார்ந்த ஒரு வாழ்வியலை வளம்படுத்துவதற்காக ஒரு அமைப்போடு அமைப்புக்கான ஒரு கட்டடம் தேவை என்கின்ற அடிப்படையிலே இந்த கட்டடத்துக்கான செயற்பாடுகள் செய்து பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன. தேவைப்பாடுகளை உணர்ந்து இந்த கட்டடம் அமைக்கப்பட்டிருக்கின்ற சூழலிலே அரச உத்தியோகத்தர்கள் அதை சிறப்பாக முன்னெடுத்திருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் இந்த இறுதியாக கொடுக்கப்பட்ட அந்த நிதி ஒதுக்கீட்டின் அடிப்படையில் எங்களை வடமராட்சி கிழக்கினுடைய யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கின்ற பதினஞ்சு பிரதேச செயலக பிரிவிலே வடமராட்சி கிழக்கு திட்டமிடல் பிரிவால் அனுப்பப்பட்ட முன்மொழிவுகள் உடனடியாகவே அங்கே அங்கீகாரம் பெற்றிருக்கின்றன. என்றால் அவர்கள் சிறப்பாக அந்த வரவை தயார் செய்து அதை அதற்கான திட்டமிடல் பிரிவு பிரதேச செயலகம் அதை சிறப்பு சிறப்பாக தயார் பண்ணதன் அடிப்படையில் உடனடியாக அது அங்கீகாரம் அங்கீகாரம் அபிவிருத்தி குழு அங்கீகாரம் அங்கீகரிக்கப்பட்டு அதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன. ஏனைய மா பிரதேசங்களில் சில சில திருத்தங்களோடு தாமதங்கள் இருந்தன. ஆனால் அவ்வாறு சிறப்பான வளங்கள் மிகுதிய சூழலில் இருக்கின்ற எங்களுடைய கிரா பிரதேசத்தில் இருந்தாலும் இந்த சிறப்பான திட்டங்களை அந்த அதிகாரிகள் செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த இடத்துல நாங்கள் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிலையம் என்ன நோக்கத்துக்காக இங்கே இந்த சமூகத்தினால் உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேறுவதற்கான செயற்பாடுகளை இந்த சமூகங்கள் முன்னெடுக்க வேணும், இதை பயன்பெற வேணும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இன்றைய பொருளாதார நெருக்கடிகள், பொருளாதார சிக்கல்களுக்குள்ளே இன்னும் இந்த எங்களுடைய பொருளாதார இறுக்கமடைந்து வருகின்றது. ஆகவே இதிலிருந்து மீளுவதற்காக பெண் தர்ம தங்களோட குடும்பங்களோ அல்லது ஏனையவர்களோ இந்த நிலையங்களூடான பயிற்சிகளை அல்லது அதனுடையான உற்பத்திகளை பயன்படுத்துவதன் ஊடாக அவர்களும் தங்களுடைய பொருளாதார நெருக்கடியிலிருந்து விடுவிப்பதற்கான ஒரு வாய்ப்புகளும் ஓரளவான வாய்ப்புகளுக்கான சந்த சாத்தியங்கள் கான இதை பயன்படுத்த வேண்டும் என்பதை எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
பொது மண்டபங்கள் இல்லை என்ற காரணத்தாலும் நான் கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் என்ற ரீதியிலும் ஏனைய தலைவர்களும் இணைந்து தொடர்ச்சியாக வடமராட்சி கிழக்கிலே நடைபெறும் அபிவிருத்தி கூட்டங்களில் நாங்கள் எங்களுக்கு எங்கள் நிலைமையை கருத்தில் கொண்டு எங்களுக்கு மண்டபங்கள் வேணும், ஒரு தொழிற்பேட்டை வேணும் என்று தொடர்ச்சியாக வைத்த கோரிக்கைக்கு அமைவாக எங்களின் விடாமுயற்சி எமது வத்திராயன் கிராம அபிவிருத்தி சங்கத்தின் சரியான கட்டமைப்பு, இந்த கட்டமைப்பு கூடாக எங்களை கட்டமைப்பை அறிந்து உண்மையிலே அரசாங்கமும் அனைத்து அரசியல் கட்சிகளும் எங்களோடு இணைந்து எங்களுக்கு அனைவருமே உதவி செய்திருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த கட்சிக்குள் நாங்கள் அமைப்பென்றதை கொண்டு வரதில்லை. எங்கள் கிராம அபிவிருத்தி சங்கமாக நாங்கள் இருக்கும் வரைக்கும் எல்லாருக்கும் சமமன்ற ரீதியில் தான் நாங்கள் செயல்படுவதுண்டு. அதற்கு அமைவாக உதாரணமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வத்திராயனிலே அனைத்து அரசியல் கட்சி உறுப்பினர்களாலும் எங்களுக்கு நிதி வழங்கப்பட்டு பன்னெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட நிதி வந்து எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது. அனைவரும் ஏனென்றபடியே நாங்கள் ஒரு கட்சி என்று நிற்காமல் ஆறு அரசாங்கத்தில் இருக்கின்றார்களோ அவர்களோடு சேர்ந்து செயல்பட்டு அவர்களுக்கு ஒத்துழைப்பா இருக்கும் பட்சத்திலே எங்களுக்கு இப்படியான இது வருகிறது. நாங்கள் இந்த அரசியல் என்றதை யாராவது இங்கே கொண்டு வருவோமா இருந்தால் ஏதாவது ஒரு கட்சி தான் உதவக்கூடும். அந்த வகையிலே அனைவரும் எங்களுக்கு உதவி வழங்கி இருக்கின்றார்கள். ஆரம்பத்திலே இந்த கட்டடத்துக்காக கதைக்கும் போது யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக கௌரவ முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் சேர் இருந்தார். அவரோடு கதைக்கப்பட்ட அவர் முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் பணத்தை இதுக்கு ஒதுக்கி இருந்தார். பதினாலு லட்சம் ரூபாய் காசு ஒரு முதல் கட்டம் வழங்கும் போதே நாட்டில் கொரோனா மற்றும் ஆட்சி மாற்றம் காரணத்தால் இடைநிறுத்தப்பட்டது இந்த கட்டிடம். அதற்கு பின்பு கௌரவ முன்னாள் கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவராக வந்த நிலையிலே அவருக்கு நாங்கள் இந்த கட்டிடம் குறையில் இருக்கின்றது, இது வெயில் பட வெடித்துக் கொண்டிருக்கிறது, இதில் இதில் என்ன செய்ய போறோம் என்றதை கூறியதுக்கு அமைவாக உண்மையிலே வடமராட்சி கிழக்கிலேயே எல்லா கிராமங்களுக்கும் ஒதுக்கப்பட்ட நிதிக்கு பன்மடங்கு அதிகமாக இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை எங்களுக்கு ஒதுக்கி இந்த கட்டிடத்தை நாங்கள் முடித்திருக்கின்றோம். இதுக்கு உண்மையிலே பிரதேச செயலாக உத்தியோகத்தர், பிரதேச செயலாளர், உதவி திட்டமிடல் பணிப்பாளர், கணக்காளர், ஏனைய எமது கிராம அபிவிருத்தி திணைக்கள உத்தியோகத்தர் அவர்கள் அனைவருமே எங்களுக்கு இந்த காசு எடுக்கிறதுலேருந்து எல்லா பிரச்சனைக்கும் வந்து எங்களுக்கு முன்னுதாரணமாக நின்ற காரணத்தால் இந்த கட்டிடத்தை நாங்கள் திறக்கக்கூடியதாக இருக்கின்றது.